வணக்கம். ஒரு வழியாக நான் நாகதீவு ஐலாண்டு வந்துட்டேன். இங்கே வந்துட்டு நாகபூஷணி அம்மன் கோவில் இருக்குது. இது யாழ்ப்பாணத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆட்டோவிலையும் அரை மணி நேரம் படகுலையும் 2 மணி நேரம் பயணம் செஞ்சு நான் அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். இந்த கோயில் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கோவில்னு சொல்கிறாங்க, இந்த நாகபூஷணி அம்மன் கோவில். இந்த கோவிலோட முழு வரலாறு நான் யாருமே சொல்லாத ஒரு வரலாறு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய வீடியோவிலெல்லாம் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஃபுல்லு ஹிஸ்டரி நான் சொல்கிறது. இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் போயிட்டு இந்த கடவுளை தரிசிக்கும் போது, இந்த அம்மனை தரிசிக்கும் போது உங்களுக்காகவும் என்னோடய ஃபேமிலிக்காகவும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். nainatheevu எங்கே இருக்குன்னு சொன்னால் இலங்கையில் உள்ள ஒரு தீவு, அதாவது பால்கு விரிகுடாவில் இருக்குது. இது வந்துட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து 36 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே உள்ள ஒரு இந்து கோவில் தான் இது. நாகபூஷணி அல்லது புவனேஸ்வரின்னு அழைக்கப்படுற பார்வதியும் நயினார்னு அழைக்கப்படுற சிவனும் தான் இங்கே வந்து இருக்கிறாங்க. இந்த கோவில் வந்துட்டு 20 அடியிலிருந்து 25 அடி உயரம் வர 4 கோபுரங்கள் இந்த கோயிலில் இருக்குன்னு இருக்குது. அதாவது கிழக்கு ராசகோபுரம் வந்துட்டு 108 அடி உயரத்தில் இருக்குது. இந்த கோயில் வந்துட்டு இலங்கை தமிழர்களுக்கு, அதாவது குறிப்பாக யாழ்ப்பாண மக்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கோவில். இந்த கோவிலை பற்றி மணிமேகலை, குண்டலகேசி போன்ற தமிழ் இலக்கியத்திலையும் சொல்லியிருக்கிறாங்க. 1620ஆம் ஆண்டுல வந்துட்டு போர்த்துகீசு படையெடுப்புல இந்த கோயிலை அழிச்சிட்டாங்க. அதாவது போர்த்துகீசர்கள் வந்து இந்த கோயிலை அழிச்சிட்டாங்க. மறுபடியும் இந்த கோயிலை 1720லேருந்து 1790க்கு இடைப்பட்ட காலத்துல தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த ராசகோபுரம் தான் நான் சொன்னது 108 அடி உயரம் கொண்டது. பாருங்க, கீழே 2 பக்கம் யானை இருக்கிற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி 2 அரக்கிகள் மேலே அம்மன் வந்துட்டு நிற்கிற மாதிரியும் மிகப்பெரிய சிலை வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க. இங்கே வந்து திருவிழா வந்துட்டு எல்லா வருஷமும் ஆனி மாதம் நடக்கும். அதாவது ஜூன் ஜூலையில் நடக்கும். 16 நாள் திருவிழா. திருவிழாவுக்கு வந்துட்டு லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வருவாங்க. இந்த கோயிலில் வந்துட்டு 10,000க்கு அதிகமான சிற்பங்கள் இருக்குது. பாருங்க, என்ட்ரன்ஸே நுழைவு வாயில் எவ்வளோ மிக பிரம்மாண்டமாக எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடம் மிக நேர்த்தியாக கலைப்படைப்போட அந்த கோயிலை உருவாக்கி இருக்கிறாங்க. நல்ல மிகப்பெரிய கோயிலாக கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தீவு. இங்கே வந்துட்டு எப்படி பொருள் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த இடத்துக்கு ரோட்டு மார்க்கமாக வழி கிடையாது, படகு மூலமாக தான் வர முடியும். அப்போ எவ்வளோ பொருட்கள், எவ்வளோ பாறைகள், செங்கல், சிமெண்ட்டு, இங்கே உள்ள மெட்டீரியல்ஸ் எல்லாமே படகு மூலியமாக கொண்டு வந்து அந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. அதாவது 1790க்கு முன்னாடி இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்காங்கன்னா நினச்சி பாருங்கள். இந்த நுழைவு வாயில எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். நான் இப்போ வந்து கோயில் உள்ளே வந்துட்டேன். உள்ளே வரும்போது நிறைய பேர் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தை தாண்டினோம்னா ஒரு மிகப்பெரிய நந்தி ஒன்று இருக்குது பாருங்க. அதாவது எல்லா சிவாலயத்துலேயும் ஒரு நந்தி இருக்கும். அதே மாதிரி இந்த கோவில்லையும் நந்தி தான் நம்மளை வரவேற்குது. இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு கால்னு பாருங்கள். இந்த இடத்துல நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல இருக்க தங்கியெல்லாம் இருக்கிறாங்க நிறைய பேர். சாமி கும்பிட்டு இந்த இடத்துல எல்லாம் படுத்திருக்கிறாங்க. இந்த பாருங்க, இங்கெல்லாம் தேங்காய் உடைக்கிறது. இந்த இடத்துல தான் சூர தேங்காய் உடைக்கிற இடம் அது. நந்தியும் பாருங்க, எவ்வளோ உயரமாக எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்க இந்த நந்தி. இந்த நந்தி சிலை இருக்கிறது வந்துட்டு சன்னதிக்கு முன்னாடியே தான் இருக்குது. இந்த நந்தியை வணங்கிட்டு தான் நம்ம வந்துட்டு இப்போ சன்னதி உள்ளே போகிறோம். இங்கேயும் எல்லா கோவிலும் மாதிரியே சட்டையை கழட்டிட்டு தான் கோயில் உள்ளே போக முடியும். அது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சட்டையை கழட்டாமல் உள்ளே விட மாட்டாங்க. இப்போ நானும் சட்டையை கழட்டிட்டு தான் இந்த கோயில் உள்ளே போகிறேன் அம்மனை தரிசிக்க. நாகம் வந்து பூ வச்சு அம்மனை வணங்கியிருக்குன்னு சொல்லி ஒரு ஐதீகமும் உண்டு. அதனால தான் இந்த கோயிலுக்கு நாகபூஷணி அம்மன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, இதான் சன்னதி எவ்வளோ மிக பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகா எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கொடிமரம் அது. இங்கே பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதாவது தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, சிங்கள மக்கள் வந்திருக்கிறாங்க. வெளிநாட்டில இருந்தெல்லாம், ஸ்ரீலங்காவில இருந்தெல்லாம் உள்ளூர் மக்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கிறாங்க. நல்ல மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய கோவிலாக இருக்குது. இப்போ நான் சாமி கும்பிட்டுட்டு சன்னதியில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் சன்னதியில் வீடியோ எடுக்கலை மூலஸ்தானத்தில். இப்போ நான் சாமி கும்பிட்டு இந்த கோயிலை சுற்றி வர்றேன். அதாவது கோயிலை சுற்றி வந்தாலும் ஒரு புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு இந்து வழக்கப்படி எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கோயில் பிரகாரத்தை சுற்றி வருவோம். அது மாதிரி நான் அந்த கோயில் பிரகாரத்தை சுற்றி வர்றேன். யாருமே இந்து மதத்தை பற்றி பெருசாக பேசுகிறதில்ல. புதிய தலைமுறைகளுக்கெல்லாம் அதை சொல்லிக் கொடுக்கறதில்ல. சில பேர் சொல்லுவாங்க மூட நம்பிக்கைகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம இந்து மதத்தில் மட்டும்தாங்க பக்தி, வியாபாரம், அதே மாதிரி ஆரோக்கியம், இது எல்லாமே சேர்ந்தது தாங்க நம்ம இந்து மதம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்துட்டு இந்து மதத்தில் மட்டும்தான் பக்தியோட வணிகமும் உடல் ஆரோக்கியமும் நான் சேர்ந்துருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது எப்படின்னா, நம்ம எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அர்ச்சனை பண்ணுவோம். அர்ச்சனை பண்ணுறோம்னா ஒரு அர்ச்சனை தட்டில் பார்த்தீங்கன்னா தேங்காய், பழம், சூடம், சாம்பிராணி, பூவு, இது எல்லாமே இருக்கும். வெத்தலை, பாக்கு எல்லாமே இருக்கும். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனை விவசாயிகளுக்கு வந்துட்டு ஒரு வாழ்வாதாரம், அதே மாதிரி எத்தனை வியாபாரிகளுக்கும் அது ஒரு வாழ்வாதாரம். நம்ம வந்துட்டு அந்த பொருளை வாங்கி கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்தும் போது அப்போ பக்தியும் நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி நம்ம மறைமுகமாக மக்களுக்கு வந்துட்டு, அதாவது விவசாயிகளுக்கும் வணிகர்களுக்கும் நம்ம ஒரு உதவி செய்கிறோம். அதே நேரம் நம்ம வந்துட்டு கால்நடையாக நடந்து தான் நம்ம எந்த ஒரு கோயிலுக்கும் போவோம். அதே மாதிரி நோன்பு இருந்து அதை காலையில் சாப்பிடாம தான் நம்ம கோயிலுக்கு போவோம். இந்த கோவிலில் இந்த இடத்துல பிரசாதம் கொடுக்குறாங்க. இப்போ நானும் பிரசாதம் வாங்குறேன். ஆனால் கோவில் பிரசாதத்துக்கு அது தனி ருசி தாங்க.
நான் இப்போ அம்மனை சாமி கும்பிட்டு நான் அந்த பிரசாதம் வாங்கினேன். இந்த பிரசாதம் இப்போ சாப்பிட போகிறேன். பிரசாதம் சாப்பிட்டேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ அங்கே சாமி கும்பிட்டுட்டு இந்த இடத்துல வந்து அடுத்த சன்னதியிலையும் நான் சாமி கும்பிட்டு முதல்ல கோயிலை உள்பிரகாரத்தை சுற்றி வந்தேன். இப்போ வெளிப்பிரகாரத்தை சுற்றி வர போகிறேன். இந்த கோயிலை சுற்றி என்னெல்லாம் இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மிகப்பெரிய ஒரு மைதானம் மாதிரி இருக்குது கோயிலை சுற்றி. லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு கூட முடியும் திருவிழாவிலலாம். இது பாருங்கள், கோயில் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோயில் வளாகத்தில் வந்துட்டு 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது உள்ளூர் தமிழ் அதிகாரிகளுக்கு வந்துட்டு கப்பல் உடஞ்சி போனால், அதாவது வெளிநாட்டிலேருந்து வர்ற வியாபாரிகளோட கப்பல் உடஞ்சி போனால் அதை எப்படி கையாளுறேன்னு சொல்லி சிங்கள மன்னர் முதலாம் பராக்கிரம பாகு வந்துட்டு 1153லேருந்து 1186 வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் பிறப்பிச்ச ஒரு அரசான அந்த கல்வெட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நயினாதீவுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு சொன்னால், பாம்பு வழிபாட்டவர்கள், அதாவது டோலமின் விளக்கத்தின் அடிப்படையில் வந்துட்டு தமிழ் பேசியிருக்கிறாங்க. நாகப்பாம்பு அல்லது பாம்புன்னு பொருள்படுற நாயர் அல்லது நாகா என்ற பெயர் கொண்ட மக்கள் தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு பாம்பு வழிபாடு தான் நடத்தியிருக்கிறாங்க. அதாவது இப்போ உள்ள கேரளா ஆரம்ப காலத்தில் சேர நாட்டில் வசித்த நாயர் மக்கள் தான் நாகான்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு நயானிகாவை போலவே கிமு 150, அதாவது கிமு 150 நானாகட் கல்வெட்டுலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க அதோட வரலாறு. இது வந்துட்டு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்துட்டு யாழ்ப்பாணம் மற்றும் கேரளா பகுதியில் வந்துட்டு பழங்கால மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு சான்றாக வந்துட்டு நாக சிலைகளும் சில பொருட்களும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது பெருங்கற்கால காலத்தில் கேரளா மற்றும் யாழ்ப்பாண பகுதியில் வந்துட்டு பாம்பு வழிபாடு தான் ரொம்ப பரவலாக இருந்திருக்குது. அதாவது நாயனார் என்ற வார்த்தையின் சிதைந்த பதிப்பாகத்தான் நாகா அல்லது அவர்களின் பாம்பு தெய்வங்களான ஸ்ரீ நாயனார் சுவாமி மற்றும் நாகபூஷணி அம்மன் ஆகியோருக்கு மரியாதை செலுத்துகிற வகையில் தான் இதை வந்துட்டு நாகப்பாம்பின் வடிவமாக இந்த சமூகம் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. நயினாதீவின் ஆட்சியாளர்களும் சமூக வள்ளிபுரம் ஆட்சியாளர்களும் சமூகமும் வள்ளிபுரம் தங்கத்தகடு கல்வெட்டுகளில் ஒரு மேம்பட்ட நாகரிகமாக இருக்குது. அதாவது நான் எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கேன், எவ்வளோ வரலாறு படிச்சிருக்கிறேன். போர்த்துகீசியர்கள்லாம் படையெடுத்து நிறைய இந்து கோவில்கள்லாம் அழிச்சிருக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் மட்டும் இந்தியாவை கைப்பற்றாமல் இருந்திருந்தா இந்து மதம்ங்கிற ஒன்றே இல்லாமல் போயிருக்கும். இந்த கோவிலை சுற்றி மடங்கள் இருக்குது, அன்னதான கூடம் இருக்குது. இந்த தூரத்தில் தெரிகிறது தான் அன்னதான கூடம். நான் அங்கே போயிட்டு அன்னதானம் சாப்பிட போகிறேன். இங்கே உள்ள ஒரு பக்தர் வந்துட்டு என்ன சொன்னார், அவர் ஜெர்மன்லேருந்து வந்திருக்கேன், இங்கே வந்துட்டு அன்னதானம்லாம் நடக்குது, போய் சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
கண்டிப்பாக நான் அந்த கோயிலில் போய்ட்டு நம்ம அன்னதானம் சாப்பிடுவோம். ஏன்னா காலையிலேருந்து நம்ம சாப்பிடல. எந்த கோயிலுக்கு போனாலுமே முதல்ல சாப்பிடாம ஒரு நோன்பு மாதிரி இருந்து தான் அந்த கோயிலில் போய்ட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம ஹோட்டல்லையோ இல்லை வேறு எங்கேயோ சாப்பிட்றது. நான் இப்போ வந்து இந்த அன்னதான கூடத்துக்கு வந்துட்டேன். பாருங்கள், நிறைய பேர் அன்னதானம் சாப்பிடவும் போகிறாங்க, சாப்பிட்டுட்டும் வெளியில் வந்துட்டாங்க. நீங்கள் எத்தனையோ விருந்துகளுக்கு போய் இல்லை பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் ஒரு கோவிலில் உள்ள ஒரு அன்னதானம் அந்த பிரசாதம் மாதிரி ஒரு டேஸ்ட்டு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த இடம் வந்துட்டு அன்னதான கூடத்துக்கு கியூவில் நிற்கிறாங்க. ஏன்னா உள்ளே வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு நிறைய மக்கள் சாப்பிட்டுட்டு வெளில வந்த பிறகு அடுத்த ஒரு லைன் விடுவாங்க. இப்போ நான் வந்து அடுத்த லைன் உள்ளே போகிறது தான் நான் வந்து கியூவில் நிற்கிறேன். இது வந்து பாருங்கள், நிறைய பக்தர்கள் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக நிற்கிறாங்க. நானும் வந்துட்டு இந்த கூட்டத்தில் தான் நிற்கிறேன். அதாவது அந்த லைனில் நிற்கிறேன். யாருமே வந்துட்டு முண்டி அடித்து உள்ளே போகவே இல்லை. எங்கே போனாலுமே ஒரு நேர்த்தியாக ரொம்ப ஒரு அமைதியாக தான் இருக்குது. இப்போ எனக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்ட்டு. அவங்க சாப்பிட்டுட்டும் வந்து நிற்கிறாங்க, சாப்பிட போகிறதுக்கு லைன்லேயே நிற்கிறாங்க. உண்மையில் கோவிலில் வந்துட்டு ஒரு அன்னதானம் சாப்பிட்றதே நமக்கு ஒரு புண்ணியந்தாங்க. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்காது. நமக்கு இந்த இடத்துல வரணும், இந்த சாமியை கும்பிடணும், இங்கே வந்து அன்னதானம் சாப்பிடணும்னு ஒரு நமக்கு விதிக்கப்பட்டால் மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும். அது மாதிரி எனக்கு அதுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. நான் கண்டிப்பாக போயிட்டு உள்ளே வந்துட்டேன். இப்போ சாப்பிட போகிறேன். பாருங்கள், நிறைய மக்கள் வந்துட்டு இலை போட்டு தான் கீழே தான் உட்கார வச்சு சாப்பிட்றாங்க. அதாவது சமபந்தி விருந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்துட்டு கோவிலில் மட்டும்தாங்க நடக்குது. நம்மளே அறியாமல் எல்லா மக்களும் தரையில் உட்காந்து ஒன்றா சாப்பிட்றதுங்க. நம்ம ஊரில் சொல்லுவோம்ல மட்டை அரிசின்னு சொல்லி, அந்த அரிசி தாங்க அன்னதானமாக கொடுக்குறாங்க. அந்த அரிசிக்கு வந்துட்டு பாருங்கள், அந்த அரிசி இது சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, வடகம், அது எல்லாமே வந்துட்டு கொடுக்குறாங்க. பாருங்கள், அந்த பருப்பெல்லாம் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அது வந்துட்டு பரங்கிக்காய் கறி, பரங்கிக்காய் கூட்டுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வத்தலில் வடகம்லாம் இருக்குது பாருங்கள் கீழே. இது எல்லாமே கொடுக்குறாங்க. இது வந்துட்டு 30 நாளும் சாப்பாடு கொடுத்தாங்க. 30 நாளுமே சாப்பாடு கொடுக்குமா?
ஓ ஓ, டெய்லி சாப்பாடு கொடுப்போம். என்ன?
எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு கிடைக்கும்.
ஓ ஓ, எத்தனை வேணாலும் இந்த சாப்பாடு கொடுப்போம்.
எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு கிடைக்கும். சாப்பாடு இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லைன்னு சொல்லுங்க.
எத்தனை டைம் என்ன? காலையில் மட்டுமா சாயங்காலம் நைட்டு?
இல்லை இல்லை, 1 மணிலேருந்து 3 மணி 5 மணி மட்டும் சாப்பாடு கொடுப்போம்.
1 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இங்கே சாப்பாடு போடுவாங்கன்னா எத்தனை பேர் வந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல்
இரவு கோயில தங்குற வரைக்கும் சாப்பாடு கொடுப்போம்.
இங்கே நைட்டு இங்கே தங்குனீங்கன்னா அந்த சாமியை சாப்பிட்டு கும்பிட்டுட்டு அவங்களும் சாப்பாடு ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னா இங்கே வந்து சாப்பாடு வந்து பிரச்சனை இல்லை. எவ்வளோ சாப்பிட்டாலும் அவ்வளோ கொடுப்பாங்க.
இது சோறு சோறு தான் இல்லை, நைட்டுக்கும் சோறு தான் கொடுப்பீங்க சாப்பாடு.
பட் விதவிதமான சாப்பாடு கிடைக்கும். இந்த இங்கே என்னென்ன இருக்குது அதெல்லாம் கொடுப்பீங்க. தரிசனம் பண்ணதும் இல்லாமல் சாப்பாடும் கொடுக்குறாங்கன்னா 30 நாளுமே 365 நாளும் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குமா. அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில் இது.
இங்கே சாப்பாடு பாருங்க, எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்கன்ட்டு. இந்த இடத்துல வந்துட்டு வருஷம் 365 நாளும் சாப்பாடு கொடுப்பாங்களாம். இல்லைன்னு சொல்லாமல் பசியோடு வர்ற எந்த பக்தர் வந்தாலும் சாப்பாடு கிடைக்குமா. பாருங்கள், எவ்வளோ மக்கள் வந்துட்டு இந்த லைனில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். இலை போட்டு தாங்க சாப்பாடு போடுறாங்க. அதாவது அன்லிமிட்டெடு, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். உங்கள் வயிற்றுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் சாப்பிட்லாம். நைட்டு இந்த கோயிலில் தங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் சாப்பாடு போடுவோம்னு சொன்னாங்க. பாருங்கள், ஆண்கள் பெண்ணுங்கள் எல்லா மக்களும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. கீழே உட்காந்து சாப்பிட முடியாதவங்க இது மாதிரி சேர்லையும் உட்காந்து நம்ம ஒரு பிளேட்டில் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்லாம். இந்த சாப்பிடும்போது எனக்கு இங்கே உள்ள ஒரு அம்மா வந்துட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. ரொம்ப அன்போடாக நல்லா பரிமாறினாங்க. நிறைய பெண்கள் தான் அந்த அன்னதான கூடத்தில் பரிமாறுறாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னோடய மனசை வந்துட்டு ரொம்ப உருக்கிருச்சுங்க. அங்கே வேலை செய்கிற பெண்கள்லாம் வந்துட்டு கைம்பெண்கள்லாம், அதாவது கணவர்களாக வந்து கைவிடப்பட்ட பொண்ணுங்களாம். அவங்களுக்கெல்லாம் 2 குழந்தை 1 குழந்தையெல்லாம் இருக்குது. அவங்க வந்து இந்த கோவிலில் வந்துட்டு ஊழியம் செய்கிறாங்க. இந்த கோவில் நிர்வாகம் அவங்கள அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறதுன்னு சொன்னாங்க. அதை கேட்கும்போது மன நிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நான் இப்போ வந்துட்டு சாப்பிட்டுட்டு வெளில வந்துட்டேங்க. இப்போ சாமியை கும்பிட்டுட்டு இப்போ வெளில வந்தாச்சு. இப்போ வந்துட்டு நான் யாழ்ப்பாணம் போகணும், படகுத்துறைக்கு போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதியாகவும் ஒரு ஆறுதலாகவும் இருக்குங்க இந்த இடத்துல வந்துட்டு இந்த அம்மனை தரிசித்தது. கண்டிப்பாக நீங்கள் உலகத்தில் எங்கேயாவது இருந்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவுக்கு வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வாங்க, இந்த அம்மனை வந்து தரிசிங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம். இந்த அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிட்டட்டும். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் ஓம் ஓம்.